Hi friends, welcome to Ruba Garden. எங்கள் வீட்டு தோட்டத்தில் மட்டும் மல்லி செடியில் பூக்கவே மாட்டுதுன்றவங்களுக்கான வீடியோ தான் இது. இயர்லி ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி பண்ணால் தான் நம்மளுடைய தோட்டங்கள்லேயும் நான் காட்டுற மாதிரி நிறைய மொட்டுகள் வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். எல்லாருமே விதவிதமான மல்லி செடிகள் வாங்கி வைக்கலாம். ஆனால் வந்து நிறைய பூக்கள் வரணும்னா நம்ம இதை வந்து இயர்லி ஒன்ஸ் பண்ணியே ஆகணும். நான் இப்போ வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கக்கூடிய மல்லி செடி. இது வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆன நாள்லேருந்து இதில் வந்து ஒரு பூக்கள் கூட நான் பார்த்ததில்ல. ஆனால் இதில் ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றி அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. கொடியாக போயிட்டு மேலே வரைக்கும் இருக்குது. நல்லா தண்டு வந்துட்டு என் கை மொத்தத்துக்கு நல்ல பெரிய தண்டாக இருக்கும், நல்லா வளர்ந்து போயிருக்கும். இந்த செடி பூக்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா? மல்லி செடியை நம்ம வளர்க்குறதே பூக்களுக்காக தான். அதோடைய தண்டுகள் வந்துட்டு இவ்வளோ பெருசாகி இலைகள்லாம் நிறையா வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த மாதிரி தண்டுகள் பெருசாகி வளரும்போது தேவையான சத்துக்கள்லாம் வந்து அந்த தண்டுகளுமே இலைகளுமே வந்து எடுத்துக்கும், மொட்டுகள் வந்து வைக்காது. இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதுமான வெயில் இல்லைனாலும் நம்மளுக்கு வந்துட்டு மல்லி செடியில் பூக்கள் வந்து வைக்காது. இந்த மாதிரி கொடியாக ஓடுற நிறைய வீட்டு தோட்டங்களில் நான் வந்து பார்த்துருக்கேன், அந்த அளவு பூக்களே வந்து கொடுத்துருக்காது. ஸோ இதனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொடியாக ஓடும்போது நம்மளுக்கு பூக்கள் வந்துட்டு அதிகமாக இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொடியாக வளர்க்குறத வந்து தவிர்த்துக்கோங்க. ஸோ வீட்டு தோட்டத்தில் தரையில் வந்து நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வச்சுட்டு இயர்லி ஒன்ஸோ இல்லை சிக்ஸ் மந்த் ஒன்ஸோ நல்லா வந்து மண்ணை லூஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான உரங்கள் கொடுத்துட்டு கட் பண்ணி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு சீசனில் நிறைய மொட்டுகள் வைக்கும். இப்போ கரெக்டாக ஜனவரி மாதம் ஆகுது. நம்மளுடைய மல்லி செடியெல்லாம் கட் பண்ணி விட வேண்டிய நேரம் இது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து கட் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய மார்ச்செல்லாம் செடி முழுக்க நிறைய பூக்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ என்னுடைய தோட்டத்தில் உள்ள மல்லி செடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். மல்லி வகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயில் நாளில் தான் வந்து பூக்கள் வந்துட்டு பூக்க தொடங்கும். அதனால் நம்ம இப்போ வந்து கட் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக நம்மளுக்கு மார்ச்செல்லாம் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஜனவரி மாதம் நான் வந்து கட் பண்ணுறேன். ஜனவரி இல்லைனா பிப்ரவரியில் வந்துட்டு செடியை வந்துட்டு நல்லா வந்து ப்ரூனிங் பண்ணி விடணும். ப்ரூனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து டெட்டாயில் வந்து ஒரு மூடி ஊற்றிட்டு அதை வந்து போட்டு வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை நல்லா வந்து காட்டன் கிளாத்லேருந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ப்ரூனிங் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய செடிக்கு வந்து எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் வராமல் இருக்கும். எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பழைய செடியாக இருந்தது, ஒரு வருஷம் செடியாக இருந்ததுன்னா ரெண்டு அடி விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். இதுவே சின்ன செடியாக இருக்குது அப்படின்னா சாஃப்ட் ப்ரூனிங்கே வந்து போதும். லைட்டாக வந்துட்டு அந்த இலைகளை மட்டும் ட்ரிம் பண்ணி விடுங்க. ரொம்ப சின்ன செடி இப்போ தான் வாங்கி வச்சு ஒரு ரெண்டு மாதம் ஆகுதுன்னா இலைகளை மட்டும் உருவி விடுங்க. ஸோ இந்த மூணு மெத்தடுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு தண்டுகளையும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்ம கட்டிங் மூலமாகவே வந்துட்டு நிறைய செடிகளை வந்து உருவாக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குற செடிகள்லையுமே இந்த மாதிரி கொடி மாதிரி போகுது பாருங்கள். கொடி மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னா தேவையான அளவு வந்து வெயில் பத்தலை அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு அந்த கொடி மாதிரி போகிறதுல பூக்களுமே வந்து வைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொடியாக போக விடாமல் நம்மளுடைய இந்த மாதிரி நம்ம வந்து பிளான்ட் வந்து கட் பண்ணி விட போகிறோம் அப்படின்னா ஒரு டூ டேஸ்லேருந்தே தண்ணி விடாமல் வந்து வச்சுக்கலாம். அதிகப்படியான ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது. ஸோ மார்னிங் டைமில் வந்து கட் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைனா ஈவினிங் வந்துட்டு வெயில்லாம் போனதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி விடுங்க. ஒரு டூ டேஸ் வந்துட்டு கட் பண்ணி விட்டுட்டு நிழலில் வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விடுறது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து போதாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன செடிகளுக்கு வந்து ரூட் ப்ரூனிங் பண்ணணும். நான் கிளைகள்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு போதும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது வந்து ஒன் இயர் பிளான்ட் தான். இதுவே வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பிளான்ட்னா இன்னுமே நல்லா வந்து பெரிய பெரிய தண்டுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து துளிர் எடுக்கும், நம்மளுக்கு நிறையா வந்து மொட்டுகள் வைக்கும். ஸோ நம்ம வந்து மொட்டுகளுக்காக தான் நம்ம வந்து குண்டுமல்லி செடியே வந்து வளர்க்குறோம். கண்டிப்பாக உங்களுடைய தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கும் இந்த மாதிரி வந்து ப்ரூனிங் பண்ணி விடுங்க. தோட்டத்துலேயோ இல்லை வந்து தரையிலையோ ஒரு மல்லி செடியை வச்சு வளர்க்கும் போது நம்ம வந்து இந்த மாதிரி வேரெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டு வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மண்ணிலே வந்துட்டு தேவையான அளவு வேர் வந்து ஊர்ந்து நல்லா வளர்ந்துக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்ம வந்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சு வளர்க்கும் போது இயர்லி ஒன்ஸ் இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சீசனில் நிறையா வந்து பூக்கள் வந்து பூக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொட்டி முழுக்க வந்து அந்த ரூட் வந்து போயிட்டு அப்படியே அடைச்சிக்கிட்டு தண்ணியே இறங்க முடியாது, அதுக்கு மண்ணே இல்லாத அளவுக்கு வந்து ரூட் பாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ தொட்டி முழுக்க அடைச்சி போயிருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு க்ரோத் வந்து இருக்காது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், இயர்லி ஒன்ஸ் செடிகள் மேலே வந்துட்டு எப்படி வந்து கட் பண்ணி விடுறோமோ அதே மாதிரி வேர் பகுதியும் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு புது மண் கலவையில் வந்து வைக்கணும். ஸோ நான் வந்து இப்போ தொட்டியிலேருந்து மண்ணெல்லாம் வந்து லூஸ் பண்ணி எடுத்துட்டேன் இல்லையா, எடுத்துட்டு நல்லா வந்து க்ளீனான சிசர்ஸ் எடுத்து நம்ம வந்து இந்த சல்லி வேரெல்லாம் மட்டும் வந்து கட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து செடியை வந்து ப்ரூனிங் பண்ணி விட போகிறோம் அப்படின்னாலே ஒரு டூ டேஸ்லேருந்தே நம்ம வந்து செடிக்கு வந்து தண்ணி கொடுக்காம வச்சுருக்கணும். வேர் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த தொட்டியிலேருந்து எடுப்போம் இல்லையா, அப்போ வந்து நம்மளுக்கு அப்படியே இது கேக் மாதிரி அழகாக வந்துடும். அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா அப்படியே நம்மளுக்கு சத சதன்னு ஈரமாகவே இருக்கும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுக்க முடியாது. ஆணி வேரை வெட்டாமல் சல்லி வேரை மட்டும் இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா. நான் இப்போ எடுத்துருக்கிறது வந்து சின்ன பிளான்ட் தான், அதாவது ஒரு வருஷம் பிளான்ட்டு தான். ஸோ அந்த தொட்டியில் இருக்க மண் கூடயே நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு புது மண் சேர்த்துருக்கேன். தொழு உரம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொக்கோபீட் சேர்த்து அதே பாட்லேயே நான் வந்து ரீபாட் பண்ணிக்கிறேன். அடியில் வந்து கல் போட்டுட்டேன். வழக்கம் போல் நம்மளுடைய பிளான்ட் வந்து ட்ரிம் பண்ணியிருக்க பிளான்ட் வந்து எடுத்து வச்சு அந்த மண்ணே வந்து போட்டு வச்சிடுறேன். ஸோ இவ்வளோ தான். இதை வந்து நம்ம இயர்லி ஒன்ஸ் நம்ம செடிக்கு பண்ணும்போது நம்மளுடைய பிளான்ட் வந்து நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும், நிறையா வந்து பூக்கள் பூக்கும். இது வந்து இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்துட்டு வைக்காமல் நம்ம வந்து ஒரு நிழலான பகுதிக்கு ஒரு டூ டேஸ் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வெயில் படுற மாதிரியான இடத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புது துளிர்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். புது துளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வந்து உரம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை வந்து நான் ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் பாட்டில் தான் வந்து வச்சுருக்கேன். இப்போ பார்க்குறது வந்து டூ இயர்ஸ் பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட்டில் நான் வந்து வழக்கம் போல் மேலே இருக்கக்கூடிய கிளைகள்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்னா கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி லூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
மறந்துடாதீங்க. செடிக்கு வந்து ஒரு ரெண்டு நாளாவது தண்ணி ஊற்றாமல் வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு இப்படி எடுத்த உடனே வந்து பிளான்ட் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு சத சதன்னு இருக்கும். ஸோ பிளான்ட்டை எடுத்துகிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வேர் வந்து ஓடி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சல்லி வேர் வந்து ஃபுல்லாகவே அடைச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இது வந்து சரியான க்ரோத் வந்து நம்மளுடைய பிளான்ட்டுக்கு வந்து கொடுக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த கையாலே மண்ணெல்லாம் வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு சிசர் வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் பிளான்ட்டு, ரொம்ப பெரிய பிளான்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை என்ன பண்ணலாம், கத்தி வச்சு நல்லா கட் பண்ணி அந்த சல்லி வேரெல்லாம் மட்டும் ட்ரிம் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஆஷா பிளேடு இருந்ததுன்னா அறுத்து கூட எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு இந்த ப்ராசஸ்லாம் வந்து ஈவினிங் டைமில் வந்து பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர் கட் பண்ணும்போது அந்த செடி வந்து ஒரு ஷாக்கில் இருக்கும். ஸோ வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வச்சுருந்தோன்னா அந்த பிளான்ட் வந்து கொஞ்சமே வந்து வளர்ச்சிக்கு வந்து திணறும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிழலில் வச்சுருங்க. ஈவினிங் பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ஓவர் நைட் வந்து அது கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நடுவில் இருக்கக்கூடிய ஆணி வேரை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணல, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த சைடில் இருக்கக்கூடிய சல்லி வேரை மட்டும் அப்படியே கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பால் மாதிரி ஆக்கிக்கோங்க. இப்போ நல்லா தாராளமாக தண்ணி வந்து ஊற்றி விட்டுடலாம். தண்ணி ஊற்றிட்டு நிழலில் வந்து வச்சுடுங்க. ஸோ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செடி முழுக்க வந்துட்டு புது க்ரோத் வரும். நிறையா வந்து புது துளிர்கள் வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து ஃபீட் கொடுக்க ஆரம்பிக்கலாம். மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதத்தில் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு மார்ச்லேருந்தே வந்து புது துளிர்கள் வச்சு மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே வந்து பாருங்கள், இந்த பிளான்ட் வந்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடுச்சு, எந்த அளவுக்கு வந்து க்ரோத் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முள்ளரும்பு செடி. இது வந்து ஃபைவ் இயர்ஸ் ஓல்டான பிளான்ட்டு. இந்த செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வேர் ஓடி போயிருக்கும். அதெல்லாம் வந்து நாங்கள் கத்தி வச்சு கட் பண்ணி எடுப்போம்.
இந்த மாதிரி பிளான்ட்லாம் வந்துட்டு புது க்ரோத் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து செடிகளுக்கு வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிக்கலாம். நான் என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுவேன் மோஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி செடிக்கு மட்டும் இல்லைங்க, தோட்டத்தில் உள்ள எல்லா வகையான செடிகளுக்கும் நாங்கள் வந்து டென் டேஸ் ஒன்ஸ் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து கொடுப்போம். அதோடைய ப்ராசஸ் வந்துட்டு எப்படி நாங்கள் மேக் பண்ணுறோம், எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
சப்போஸ் நீங்கள் கம்மியான செடினா ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு ஜக் தண்ணியில் வந்து போட்டு வைங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்ரு பேரல் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் தான் வந்து எடுக்கணும். பக்கெட்டோ இல்லைனா இந்த மாதிரி பேரலோ எதுவாக இருந்தாலும் பிளாஸ்டிக்கில் எடுக்கணும். அதே மாதிரி மூடி இருக்கிறதா நம்ம வந்து எடுத்துக்கணும். பக்கெட் வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு புண்ணாக்கு வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இந்த பக்கெட்டில் சேர்த்துடலாம்.
ரெண்டு கிலோ புண்ணாக்குக்கு எந்த அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பத்து லிட்டரு அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். முதையே நான் சொன்ன மாதிரி அதிகமான செடிக்கு வந்து நான் பயன்படுத்த போகிறேன்றதுனால ரெண்டு கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியான செடிகளுக்குன்னா ஒரு நூறு கிராம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு மக்கு அளவு தண்ணியில் வந்து போட்டு நல்லா மூடி வச்சுடுங்க. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் ரெண்டு நாள் கழித்து பயன்படுத்திக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து டைட்டாக மூடி ஒரு வாரம் வந்து இதை புளிக்க விட போகிறேன். இது வந்து கடலை புண்ணாக்குன்றதுனால காற்று போச்சுன்னா கண்டிப்பாக வந்து புழு வைக்கும். ஸோ காற்று போகாத மாதிரி நல்லா வந்துட்டு டைட்டாக மூடி ஒரு ஓரமாக நிழலான இடத்துல வந்து வச்சுடுங்க. ஒரு வாரம் கழித்து இது எந்த அளவுக்கு நொதிச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கரைசல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்துடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அஞ்சு நாள் ஆகுது. உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் வந்துட்டு மூணு நாள் புளிக்க விட்டுக்கலாம், இல்லை அஞ்சு நாள், இல்லை ஏழு நாள், இந்த மாதிரி கணக்கில் நீங்கள் வந்துட்டு புளிக்க விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி புளிக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த நுண்ணுயிர்கள்லாம் நிறையா பெருகும். நம்மளுடைய செடிகளுக்கு வந்துட்டு நல்லா வந்து ஒரு ஹெல்த் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி புளிக்க வச்சு யூஸ் பண்ணுறது. புளிக்க வச்சு யூஸ் பண்ணும்போது நீங்கள் சரியான முறையில் மூடி வைக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக புழு வைக்கும். அதுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த கரைசல் கூடயே வேப்பம் புண்ணாக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நம்ம வந்துட்டு அதிகமான தண்ணியில் தான் வந்து கலந்து இதை ஊற்ற போகிறோன்றதுனால அந்த புழுக்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு பாதிப்புமே தராது செடிக்கு. மாவு மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு அடியில் வந்து செட்டில் ஆகிருக்கும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரே ஒரு ஜக்கு அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு ஒரு பத்து செடிக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு ஜக்கு வந்து எடுத்து ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு அந்த அடியில் மாவு மாதிரி பதிஞ்சிருக்கும் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி நிறைய தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு செடிகளுக்கு எந்த ஒரு பூச்சி தொல்லைகள், அதுக்கப்புறம் எறும்புகள்லாம் வந்து வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து செடிகளுக்கு வந்து இதை பயன்படுத்தலாம். செடிக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மண்ணை வந்து நல்லா லூஸ் பண்ணி வைக்கணும். மண்ணில் இந்த மாதிரி ஜாடியில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் நல்லா கிண்டி விட்டு நல்லா லூஸாகி வச்சிடணும். அன்றைக்கி வந்து தண்ணி விடாமல் வச்சுட்டு ஈவினிங் டைமில் இந்த கரைசல் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மந்த்லி ஒரு தடவை நம்ம வந்து செடிகளுக்கு இந்த புண்ணாக்கு கரைசல் வந்து கொடுத்துட்டு வரும்போது நம்மளோட செடிகள் வந்துட்டு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ பூக்கள் வந்துட்டு நல்லா பெருசாக இருக்கும். காய்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். ஸோ இந்த கரைசலில் வந்து பார்த்திங்கன்னா என்பிகே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்துக்கள் இருக்கிறதுனால நம்மளோட செடிக்கு வந்து ரொம்பவே நல்லது.
கடலை புண்ணாக்கு எப்படி நாங்கள் வந்துட்டு தயாரித்து கொடுப்போன்ற வீடியோஸ் வந்து கொடுத்துருந்தேன். அது பழைய வீடியோ தான், அதோடைய கிளிப்பிங் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் ப்ராசஸ்மே எப்படி நாங்கள் மேக் பண்ணி எப்படி கொடுப்போம் அப்படின்ட்டு டீட்டெயிலாகவே தெரிஞ்சிருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஃபிப்ரவரி வந்து ஃபஸ்ட் வீக்லேயே வந்து நல்ல மொட்டுகள் வச்சு பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக க்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய மொட்டுகள் வச்சுருக்கு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் இயர்லி ஒன்ஸ் உங்களுடைய பிளான்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள், நிறைய பூக்கள் கொடுக்கும். இப்போ நாங்கள் வந்து வெயில் அதிகமாகுது அப்படின்றதுனால மூடாக்கு வந்து போட்டிருக்கோம், சாக்கை வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இது என்ன பண்ணும், நம்மளுக்கு அதிகப்படியான தண்ணி வந்து தேவைப்படாது. ஒரு வேளை தண்ணி கொடுத்தாலே போதும்.
மண் வந்துட்டு குளுமையாகவே இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு நிறையா வந்து தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ இதே மெத்தடை நீங்களும் உங்களுடைய கார்டனில் வந்து பயன்படுத்துங்க. டென் டேஸ் ஒன்ஸ் கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து கொடுங்க. நீங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னா டிஏபி வந்து பயன்படுத்துங்க. நிறைய பூக்கள் வைக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.